வணக்கம். நான் தம்பிராசா செல்வராணி, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத் தலைவி, அம்பாறை மாவட்டம். இன்று சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினம். இத்தினத்தில் எங்களது உறவுகளை தேடி நாங்கள் செய்யும் போராட்டம் இந்த கோவிட் நைன் காரணமாக நாங்கள் வீதிகளில் நின்று எங்களது உறவுகளை எங்கே என்று கேட்க முடியாத நிலைக்கு இந்த நோயால் நாங்கள் இன்று பின்தள்ளப்பட்டிருக்கின்றோம். இத்தினத்தில் எங்களது பன்னிரண்டு வருட காலமாக நாங்கள் எங்களது உறவுகளை இழந்து எங்களது உறவுகளை உயிர்களுடன் உயிருடன் ஒப்படைத்து சுற்றி வளைப்பின் போது பிடிக்க சென்று பிடித்து சென்று வீடு வீடாக பிடித்து சென்று இன்று எத்தனையோ உயிர்களை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். இன்று இறுதி யுத்தத்தின் போது ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது உறவுகளை உயிர்களை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். இன்று உலக நாட்டில் இலங்கை தமிழர்களாகிய நாங்கள் இரண்டாவது இடத்தில் இரண்டாவது இடத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோர் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் நாங்கள் இன்று நிற்கின்றோம். நாங்கள் இன்று எங்களது உறவுகளை தொலைத்து உறவுகளை இன்று பிரிந்து இன்று ஒரு தாங்க முடியாத உயிர் வலியை இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படி எங்களது உறவுகளை தேடி எங்களுடன் இருந்து போராடி தங்களது உறவுகள் இன்று வரும் நாளை வரும் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட உறவுகளை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். தங்களது பிள்ளைகள் இன்று வந்து சேரும் நாளை வந்து சேரும் என்று இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட பெற்றோர் நூற்றுக்கும் மேற்பட்ட தாய்மாரை இன்று நாங்கள் இழந்து நிற்கின்றோம். இவர்களுக்கு இந்த நிலைமை எட்டு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் யாருக்கும் வரக்கூடாது. அது மட்டுமல்ல, இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒன்றுமில்லாத ஓஎம்பி காரியாலயத்தை இரவோடு இரவாக கொண்டு இன்று அமைத்திருக்கின்றார்கள். ஏன் அப்படி இரவோடு இரவாக அந்த காரியாலயத்தை கொண்டு அமைத்திருக்கின்றோம்? இன்று கோவிட் நைன் நடந்து கொண்டிருக்கும் இந்த இலங்கை நாட்டில் நாங்கள் போராட்டம் செய்து எங்கள் உறவுகளை கேட்டு வீதியில் நின்றால் எங்கள் நோய் வரும், கோவிட் தொற்று நோய் ஏற்படும் என்று சொன்ன இந்த அரசு இரவோடு இரவாக கிளிநொச்சி மாவட்டத்தில் ஓஎம்பி காரியாலயத்தை கொண்டு ஒன்றுமில்லாத ஓஎம்பி காரியாலயத்தை கொண்டு இன்று திறந்திருக்கின்றார்கள் இரவோடு இரவாக. இது இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்று அந்த ஓஎம்பி காரியாலயத்தை ஒன்றுமே இல்லை. எங்களது ஐந்து மாவட்டங்களிலிருந்து ஐந்து பயிர்களை நாங்கள் விசாரணைக்காக அந்த ஓஎம்பி காரியாலயத்திடம் ஒப்படைத்திருந்தோம். அவர்கள் இதுவரை காலத்துக்கும் அந்த ஓஎம்பி காரியாலயத்துக்கு காரியாலயத்தில் இருக்கும் அதிகாரிகள் அந்த பயிர்களுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு தரவும் இல்லை, எந்தவித பதிலும் சொல்லவும் இல்லை. இப்போ முன் நடக்க இருக்கும் நாற்பத்த நாற்பத்தெட்டாவது ஐநா தொடரில் இலங்கை அரசை காப்பாற்றுவதற்காக இந்த அரசு இந்த ஓஎம்பி காரியாலயத்தை கிளிநொச்சியில் அமைத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுக்கு தேவை எங்களது உயிர்களுக்கு என்ன நடந்தன்ற உண்மை நிலை. இன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் பதினேழாம் தேதி எனது கணவர் முத்துலிங்கம் ஞானசெல்வம் என்பவரை எனது கையால் எனது கண்முன்னே வட்டுவாகல் ஓமந்தையில் எனது கணவர் சரணடைந்தார். எனது கணவரை ஏற்றி சென்ற பஸ்களை நான் என் கண்ணால் பார்த்தேன். எனது கணவர் ஐந்து வருடமோ பத்து வருடமோ தனது தண்டனை காலம் முடிந்து என்னிடம் வந்து சேர்வார் என்று இன்று நான் இன்றும் எதிர்பார்த்திருக்கின்றேன், நாளையும் எதிர்பார்த்திருக்கின்றேன். எனது பிள்ளைக்கு நான் இன்றும் எனது தக உனது தகப்பன் வருவார் என்ற சொல்லை கூறிக்கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமில்லை, அவர்கள் ஏற்றிச் சென்றவர்கள் எங்க இன்று உயிருடன் தான் நான் ஒப்படைத்தேன். எனது கணவனை என் கையால் உயிருடன் ஒப்படைத்தேன். உயிருடன் ஒப்படைத்தேன் எனது கணவனைத்தான் நான் கேட்டு நிற்கின்றோம் கேட்டு நிற்கின்றோம். இன்று ஒவ்வொரு தாய்மாரும் தங்களது பிள்ளைகளை உயிருடன் ஒப்படைத்தவர்கள். இன்று சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினம். இத்தினத்தில் நாங்கள் இத்தினத்தில் சிஐடியினால், அரச படைகளினால், டிஐடியினால், போலீசினால் பெரிய ஒரு இக்கட்டான நிலைக்கும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றோம். எங்கள் நிகழ்வுகளை செய்ய முடியாமல் எங்களை தடுக்கின்றார்கள். உண்மையில் இது காணாமல் உயிர் உயிர்களை தேடும் போராட்டம். நாங்கள் எதையும் தொலைத்து விட்டு தேடவில்லை, உயிர்களை தொலைத்து தேடுகின்றோம். அது மட்டுமில்லை, நாங்கள் எந்த விதமான கெட்ட நோக்கத்தோடு கெட்ட எண்ணத்தோடு இந்த போராட்டத்தை செய்யவில்லை. எங்களது உயிர்களும் உறவுகளும் எங்களிடம் வந்து சேர வேண்டும். எங்களுக்கு அதுதான் முக்கியம். இன்று எங்களுக்கு இந்த உலக பொறிமுறையில் ஒரு துளி எங்களுக்கு இந்த உலக பொறிமுறையில் ஒரு துளி நம்பிக்கையும் இல்லை. நாங்கள் இன்று சர்வதேசத்தை நாடி இருக்கின்றோம். அனைத்துலக நீதிமன்றத்தை, சர்வதேச அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தை நாடி நிற்கின்றோம். எங்களுக்கு இன்று இந்த சர்வதேசமும் இந்த நாற்பத்தெட்டாவது தொடரில் எங்களுக்கு தீர்க்கமான ஒரு முடிவை தந்து எங்களது பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். இந்த பிரச்சனைகள் தீரும் மட்டும் எங்களது போராட்டம் தொடரும் என்று கூறி நிற்கின்றேன். நன்றி.